இப்னு தைமியா காலத்திலே இருந்து அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. அதுக்கு முன்னாலே அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. அதுக்கு முன்னாலே இருக்குது, சல்லாசன காலத்திலிருந்து இருக்குன்னு சொன்னா இப்னு தைமியா காலத்துல வார்த்தை எதுக்குன்ற அப்ப அசல் வெளியாயிருச்சு. அல்லாஹ் தாலா இதுதான் உண்மை அப்படிங்கறத வெளிப்படுத்திட்டான். இப்னு தைமியாவுடைய காலத்துக்கு பிறகுதான் இந்த சித்தாந்தம் உருவானது. ஆனா அதுக்கு முன்னாலே இருக்குதுங்க. வேறவங்கள முஜஸ்ஸிமாங்கிற கூட்டமெல்லாம் இருந்திருக்குது முன்னால. முஜஸ்ஸிமா என்றாலே உருவம் கற்கக்கூடிய அர்த்தம். எப்படி Islam த்துல பல பிரிவுகள் இருந்துச்சு இருந்துச்சு. ஆனா இந்த இவங்களுடைய சித்தாந்தம் இப்னு தைமியாவிலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அந்த இப்னு தைமியாவே இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னாரான்னு தான் கேட்டோம். ஆனா அவங்க வாய்ச்சாங்களா அதுல என்ன இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னதா ஒரு வாசம் இருந்துச்சா? இப்போ நாங்க கேட்கிறோம் வாச தாங்கண்டு, அது அவங்க வாசிச்சது அது இருந்துச்சா? லில்லாஹி சூரத்துன், இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிற வாசம் இவங்க வாய்ச்சல இருந்துச்சா? என்ன வாய்ச்சாங்க? இறைவனுக்கு சில பண்பு இருக்கு, அது எப்படி புரியணுமோ அப்படியே புரிய இருக்கட்டும், அதுக்கு விளக்கம் கொடுக்க வேணாம் அப்படின்னு தான் அவங்க வாய்ச்சாங்க. விளக்கம் கொடுக்க வேணாம், எது வருதோ அப்படியே வைங்க. இந்த வாசகத்துல அல்லாவுக்கு உருவம் உண்டுங்கிற எங்க இருக்கு? அப்ப இப்னு தைமியா அப்படி சொல்லல. அப்ப இப்னு தைமியா காலத்துல இருந்து ஏன் இந்த வார்த்தையை எடுக்கணும்? அவரே சொல்லலையில. சொன்ன நீங்க காமிக்கலாம். இப்போ இப்போ கேக்குறோம், பேர் கித்தாபு பேர் சொல்லிட்டா பத்தாது, வாசிச்சு அர்த்தம் சொன்னா பத்தாது, நாங்க கேட்ட வாசகம் எங்க அதை காமிங்க. நீங்க சொன்ன கருத்து இப்னு தைமியா கிதாபுல இருக்குங்கிற எங்களுக்கும் தெரியுமே. நீங்க இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிற பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. இப்ப எந்த விஷயத்துல இது வந்துச்சு? இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னா கற்பனையில் இருக்கக்கூடிய விக்கிரகம் கல்லுக்கு வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் நீங்க சொல்றீங்க இப்னு தைமியா காலத்துல இருந்துச்சு, அப்ப வந்துருச்சான்னு கேட்டீங்க. உருவ பிரச்சனைக்கு தான் நீங்க சொன்னீங்க. இப்னு தைமியா சொன்னார்னு காமிங்க, இது வரைக்கும் காமிக்கல. நீங்க சொன்ன வாசகத்தை நாங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொன்னாரா? லில்லாஹி சூரத்துன், அல்ல வேற வாசமா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி அவர் சொன்ன கிதாப் காமிங்க. இல்லைன்னா இப்னு தைமியா சொல்லன்னு தான் அர்த்தம். அடுத்து இவங்க வாய்ச்சாங்க, அது என்ன வாய்ச்சாங்க? இப்னு தைமியா சொல்றாரு, எப்படி வருதோ இறைவனை பற்றி அது அப்படி அப்படியே கொடுங்க, நீங்களா விளக்கம் கொடுக்காதீங்க அப்படின்னு வாய்ச்சி காமிச்சாரு. அதனால அப்ப அப்படி இருக்குல்ல, அப்ப இவங்களே ஏன் முறை மர்றாங்க? இறைவன் விஷயத்துல எப்படி இருக்கோ அப்படியே நம்புங்க தான் இப்னு தைமியா எழுதி வச்சிருக்கிறாரு. அப்போ இறைவன் முதல் வானத்துக்கு இறங்கி வருகிறான்னு சொல்லும் பொழுது நீங்க ஏன் அருள் இறங்குகிறேன்னு விளக்கம் கொடுக்குறீங்க? அப்ப இப்னு தைமியா காலத்துக்கும் மாற்றமாய் போச்சு. இது இறைவன் எந்த விஷயம் வருதோ அப்படியே நம்புங்க, விளக்கம் கொடுக்க வேணாம் சொல்லிட்டார்ல, நீங்க விளக்கம் கொடுத்தீங்க. இப்ப அது வந்து Hadhees உக்கு முரண், ஆயத்துக்கு முரண்படுது, அதெல்லாம் விளக்கம் கொடுத்தோம். சரி, இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொல்லுகிற ஒரு பிரிவினர் அப்படிலாம் முரண்படல, அப்படியே தான் நம்பணும்னு இன்னும் சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? Tamil நாட்டுல, இலங்கையில ஒரு இப்ப இறைவனுக்கு உருவம் பாத்தீங்கன்னா, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், இறைவனுக்கு உருவம் ஒண்ணுன்னு வந்துட்டா அதுல எல்லாம் ஒரே கொள்கையில இல்ல. இப்ப இறங்கி வருகிறான்டா, அருள் இறங்குகிறது, உருவம் இருக்குன்னு சொல்றவங்க இந்த விளக்கம் கொடுக்கறாங்க. இல்ல அல்லாவே தான் வர்றான், இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொல்றவங்க அவங்களும் சொல்றாங்க. அப்ப இப்ப ரெண்டு விதமா ஆகி போச்சுல. இப்ப இதுல தான் நம்ம சொல்ல வர்றோம். நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டா அப்படியே நம்பணுங்க, நீங்க ஏன் விளக்கம் கொடுக்குறீங்க? இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இறங்கி வருகிறதா வருகிறது என்றால் அருள் இறங்குகிறது அப்படி சல்லல்லாஹு விளக்கம் கொடுத்தாங்களா? அப்படி விளக்கம் கொடுத்தா நாங்க அப்படி நம்புறோம்னு சொல்லலாம். அப்படி விளக்கம் கொடுத்திருந்தா இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொல்லுகிற இன்னொரு கூட்டம் ஏன் மறுக்குது? அவங்களும் ஏற்றுக்கொண்டு போயிட்டே இருப்பாங்களே. அப்ப இதுக்கு சல்லல்லாஹு விளக்கம் தரல, இல்ல நீங்க தானே விளக்கம் தர்றீங்க. சல்லல்லாஹு சொன்னா அப்படியே நம்பணுமா? அப்ப சல்லல்லாஹு எப்படி சொன்னாங்க? இறங்குறான்னு தான் சொன்னாங்க, அப்படியே நம்பிருங்க, ஏன் விளக்கத்துக்கு வர்றீங்க? அப்ப விளக்கத்தான் வரணுங்கிறத எங்க கொள்கை? அப்ப நீங்க செய்யறது சரிதான், எல்லா இடத்துலயும் அப்படி செய்யுங்கிறோம். உங்கள் வசதிக்கு தகுந்தவாறு செஞ்சிடாம, உங்களுடைய சுயநலத்துக்கு தகுந்தவாறு செஞ்சிடாம, இறைவனுக்கு பாதகம் ஏற்படுதுன்னு சூழ்நிலை வந்தா எல்லா இடத்துக்கும் அப்படி அர்த்தம் வைங்க அப்படிங்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு இறைவன் சொன்னா அப்படியே நம்பணும், அதான் நம்ம கடமை. நீங்க இல்ல அல்லாஹ் என்ன சொன்னா, ஆயுனா நம்முடைய கண் கண்டான்ல, கண்ணு கண்ணு சொல்லுங்களேன். இப்ப அல்லாவுக்கு நீங்க மாறு செய்றீங்களா இல்லையா? அல்லாஹ் சொன்னா அப்படியே நம்பணும். நீங்க நீங்க வேற விளக்கம் முடியும் எங்களை பார்த்து கேட்டீங்கல்ல. இப்ப உங்கள்கிட்ட நான் கேட்கறேன், அல்லாஹ் கண்ணுன்ட்டான்ல, ஏன் வேற விளக்கம் கொடுக்குறீங்க? ஏன் அல்லாவுக்கு முறை செய்யறீங்க? சொல்ற அப்படியே நம்புங்க. சல்லதான் சொன்னா அப்படியே நம்பணும், நம்ம விளக்கம் கொடுக்க கூடாது அப்படின்னீங்கல்ல. அப்ப முதல் வானது இறங்கி வருகிறாங்க சல்லதாசன் தானே சொன்னாங்க, ஏன் விளக்கம் கொடுக்குறீங்க? அப்ப இது என்ன புரியுது? அவங்க உங்களுக்கு சித்தாந்தத்துக்கு தகுந்தவாறு தான் விளக்கம் கொடுக்கறாங்க. சல்லதான் சொல்லிட்டாங்க, அதனால நாங்க அப்படியே ஏற்போம், அதெல்லாம் பொய். அப்படி அது உண்மையா இருந்தா எல்லா இடத்துக்கும் அர்த்தம் வைக்கணும். அப்ப இவங்க வசதி தகுந்தவாறு செய்யறாங்க, ஏன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க நாலு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கறனால தானே. எல்லா அளவுகோல் ஒன்னா இருக்கணுமா இல்லையா? அதான் நம்ம சொன்னோம். இப்ப சூரத்துங்கிறதுக்கு சொன்னாங்க, சூரத்தில்லத்தி யாரு போன்றே புகார் இருக்கதான் செய்யுது. நான் அதான் ஏற்கனவே சொன்னேன், பார்த்தல் பார்த்தங்கிறதல்ல, அது வருத்தம் வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு விவகாரம் பண்றாங்க. அங்க அறிதல் தான், குணம்னு சொன்னா அறியறது தான். நான் அதுக்கு உதாரணம் சொன்னேன், குணத்தை காட்டிட்டான் அப்படிம்போம், அவனு குணத்தை பாரு அப்படிம்போம். அந்த மாதிரி அங்க பாருண்டா அறிண்டு தான் அர்த்தம். அது அதே புகாரிலே வருது, சூரத்தில் யாரிஃபூன் அப்படியே வருது. இப்ப பண்பு ஆகி போச்சா இல்லையா? இப்ப அவங்க சொல்ற மாதிரியே நான் அர்த்தம் வைக்கிறோம், இருக்கும் அப்படியே அர்த்தம் சொன்னாங்கல்ல, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க. அல்லாஹ் தாலா வருவான் ஃபி கைரி சூரல்லத்தி யாரிஃபூன், அவர்கள் அறிந்து வைத்திருக்கிற பண்பு அல்லாததில் அப்படின்னு அர்த்தம் வைக்கிறேன். இதுல என்ன இருக்கு? ஏற்கனவே பரிஞ்சு அறிஞ்சு வச்சிருக்கிறது Quran அதில் சொல்லப்பட்டதுதான். அல்லாஹ் விஷயத்துல புரியாது எவ்வளவோ இருக்குது. அப்ப அறியாத விஷயத்துல வர்றான். பின்பு அவன் அறிந்த வல்லமைகள், அறிந்த வல்லமை அல்லாஹ் Quran ல சொல்றான், இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர்.
அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன். இப்ப நம்மளே ஆற்றல் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இந்த உலகத்துல. அந்த மாதிரி அங்கேயும் பண்பை பார்ப்போம். இது பெரிய விஷயம் அல்ல. யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின், கடுமை கடுமை அகற்றப்படும், அகற்றப்படும் நாளில். அப்படி அர்த்தம் வச்சுட்டோமே. இதுல என்ன இருக்கு? ஆடை அகற்றப்படும் தானே சிக்கலே வருது. உங்க ஆடைண்டா ட்ரெஸ் இல்ல, நூறு தான். சரி, நூறு தான் தடையா இருந்துச்சு அல்லாவை பார்க்க, நூறை நீக்கியாச்சு, அல்லாவே பார்த்த வேண்டியதானே, ஏன் சாக்கு மட்டும் தெரியுது? அல்லாவே பார்த்த வேண்டியதானே. அப்போ அந்த சாக்கு பகுதிக்கு இருக்கக்கூடிய நூறை மட்டும் நீக்கலாம் அப்படி அர்த்தம் வைப்பியல. அப்படி எங்க இருக்காங்க? ஏங்க ஒரு ஒரு விஷயத்தை சரி காணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாவுடைய வசனத்துல விளையாடலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ல விளையாடலாமா? இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? நீங்க ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிறா ஸல்லல்லாஹு சொன்னா அப்படியே நம்பணும் நீங்கல்ல. ஸல்லல்லாஹு சொல்ற நாங்களும் தான் நம்புறோம். ஆனா நீங்க கொடுக்கிற விளக்கம் தான் ஸல்லல்லாஹு எங்க சொன்னாங்க? நாங்களும் அந்த Hadhees எடுக்கிறோம். இப்ப என்ன பிரச்சனை? நீங்க சொல்ற அர்த்தம் தப்புங்க பிரச்சனை இல்ல. அந்த Hadhees நாங்க எடுக்கலன்றாதான் வாதமே தேவையில்லையே. என்னமோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நாங்க எடுக்காம மாதிரியும் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்ல மாதிரியும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அது எங்களுக்கு தேவை. நீங்க சொல்ற அர்த்தம் தப்பு. இது இப்ப அந்த தங்களுக்கு தகுந்தவாறு இருக்காது. Quran ல கண்ணுண்டே வந்தாலும் நாங்க கண்காணிப்பு இருப்போம். இந்த உரிமை உங்களுக்கு தந்தது யாரு? இல்ல நாங்க சிந்திச்சோம் அதனாலதான். இந்த சிந்திக்கிறோம் மத்தவங்களுக்கு இல்லையா? முதல் வானத்துக்கு இறங்கி வருகிறான், எங்களுடைய ஆய்வுக்கு இதான் சரியா தெரிகிறது சொல்ல தெரியுதுல. இல்ல அவனே வருகிறான், எங்க ஆய்வுக்கு சரிதான் இன்னொரு ஆள் சொல்லுமா இல்லையா? இப்ப யாரு முடிவு கட்டுறது? ஒரு ஆள் இந்த முடிவு கட்டுறா சரியா போச்சா? அந்த முடிவு தப்புன்னு இன்னொரு ஆள் சொல்லதானே செய்வாரு. அதனாலதான் நாங்க கேள்விக்கு மேல கேள்வி வச்சுக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோங்க. இப்ப ஒரு சில விஷயங்கள் அவங்க திரும்பும்போதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அல்லாஹ் இறங்கி வருகிறான், அல்லாஹ்வே வரல, அவனோட அருள் நெருங்கி வருகிறது. அப்படி இப்படித்தான் விளக்கம் கொடுங்கிறோம். இப்ப இது சயின்ஸுக்கு முரணா அமையுது, அதனால இப்படி விளக்கம் வந்தா நீங்கல்ல. நான் சொல்றேன், சயின்ஸுக்கு விஞ்ஞான கருத்துக்கு முரண்டாலே நீங்க Hadhees ஓட விளக்கத்தை நீங்க மாத்தி சொல்ல முடியும் இருந்தா, இறைவனுடைய பண்புக்கு அவனுடைய மகத்துவத்திற்கு Quran உடைய வசனத்துக்கு Hadhees உக்கு முரணா வரும் பொழுது ஏன் நீங்க வலுக்கட்டாயமா தேவையில்லாத அர்த்தம் கொடுக்குறீங்க? சயின்ஸுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் Quran உக்கு கொடுத்துருங்களேன், சயின்ஸுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை Hadhees உக்கு கொடுத்துருங்களேன். Hadhees அவ்வளவு சயின்ஸ் அவ்வளவு முக்கியமாயி போச்சா? அப்ப அந்த வசனத்துக்கு முரண்படுகிறது. சரியான Hadhees ஆக இருந்தாலும் வசனத்துக்கு முரண்பட்டு விட்டால் அது ஏற்கத்தக்க கூடாது. அப்ப இந்த Hadhees விட்டுடலாமா? இல்ல இல்ல, விளக்கம் கொடுக்கலாம், விளக்கம் கொடுக்க முடியும், அதனால கொடுக்கிறோம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதானே? இல்ல எங்க நாள் இந்த வசனம் முடியும், அதனால இது சரி என்போம். அதற்கு முடியாது, ஆகவே அந்த Hadhees ஐ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த முடிவு எடுக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் தந்தது? சலதான் தந்தாங்களா? அல்லாஹ் தந்தானா? அப்ப இதுல உங்க சுய விருப்பப்பட்டு தான் நடந்துகிட்டு இருக்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம்? ஹக்கு, நாங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றோம். எந்த வசனமா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வோம், எந்த Hadhees ஆ இருந்தாலும் ஒப்புக்கொள்வோம். அதுக்கு விளக்கங்களை தான் கொடுப்போம். ஏன்னா என்றைக்கும் ஒரு Hadhees ஐ தள்ள மாட்டோம். ஆனா Hadhees ஐ தள்ளுகின்ற சூழ்நிலைக்கு வந்து இங்க விளக்கமும் கொடுக்குறீங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரிதான். இப்ப அர் ரஹ்மான் அல்லாஹ் சித்தவான்னாங்க, அதுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ அரிசிலே அமர்ந்தான்னு சொல்லி அந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்கல்ல, நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே வர்றேன் நேத்தையில இருந்து. இவங்க சொல்ற அர்த்தம் தப்புங்கிறது அந்த ஆயத்திலே இருக்கும், இவங்க சொல்ற அர்த்தம் தப்புங்கிறது அந்த Hadhees ல இருக்கும். இங்கேயும் இப்படிதான். அர் ரஹ்மான் அலா அர்ஷிஸ்தவா அல்லாஹ் சொல்லிவிட்டான், அரிசிலே அல்லாஹ் அமர்ந்தாண்டு அர்த்தம் கேட்கிறாங்க. அப்படி அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியில வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும் அப்படின்ட்டு இருக்கு. பாத்தீங்களா? அல்லாஹ் உங்கள் கூட இருக்கிறான், நீங்க எங்க இருந்தாலும். அந்த வசனத்தோட தொடர்ச்சியில வருதுங்க. அப்ப அல்லாஹ் அர்ஷிலே அமர்ந்தான், அரிசா உட்கார்ந்தான்டா, உங்க கூட அல்லாஹ் இருக்கிறான், எங்க இருந்தாலும் இங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இப்ப இங்க மட்டும் அல்லாஹ் உங்க கூட இருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் உங்களுடைய பார்வையில் நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். விளக்க தெரியுதுல? இஸ்தவா விஷயம் அப்படி விளக்க வேண்டியதுதானே. ஒரு வசனத்தை ரெண்டு கருத்து, ஒரு ஒரு விஷயத்துல உடனே உருவத்தை கற்பித்து உட்கார வைக்கிறீங்க, இன்னொரு இடத்துல இப்படித்தான் அர்த்தங்கிறீங்க.
சரி போங்க போங்க, வரக்கூடாது.